அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரியலூர் மாவட்டம் செந்துறையை அடுத்த கோட்டைக்காட்டை சேர்ந்தவர் தான் ராஜா. இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவிதான் சந்தியா, வயது இருபத்தி ஒன்று. இவருடைய மகன்தான் மோனிஷ், வயது இரண்டு. மகள்தான் கிருத்திகா, வயது ஒன்று. ராஜாவின் தாய்தான் விருதம்பாள், வயது அறுபத்தைந்து. இவர்களது வீட்டில் கறவை மாடுகள் வளர்க்கப்படுகின்றன. இவற்றிலிருந்து சந்தியா பால் கறந்து வீடு வீடாக சென்று பால் விற்பனை செய்துவது வழக்கம். கடந்த பதினேழாம் தேதி மாலை மாமியார் விருதம்பாள் வீட்டில் இருந்தபோது இரண்டு குழந்தைகளையும் பார்த்து கொள்ளுமாறு கூறிவிட்டு பால் ஊற்றுவதற்காக சந்தியா வெளியே சென்றுள்ளார். சந்தியா பால் ஊற்றிவிட்டு வீட்டுக்கு வந்தபோது அவருடைய ஒரு வயது குழந்தையான கிருத்திகாவின் வாயில் மண்ணுடன் சுயநினைவு இல்லாமல் கிடந்துள்ளார். இதையடுத்து கிருத்திகாவை சிகிச்சைக்காக பொன்னாடத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு சந்தியா தூக்கிச் சென்றுள்ளார். அங்கு டாக்டர்கள் பரிசோதனை செய்தபோது கிருத்திகா ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். தகவல் கிடைத்ததும் தளவாய் போலீசார் சென்று குழந்தையின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து சந்தேகத்தின் பேரில் பாட்டியான விருந்தாம்பாளிடம் விசாரித்தனர். அப்போது பேத்தியின் வாயில் மண்ணை திணித்து கொலை செய்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து அவரிடம் மேலும் விசாரித்த போது கிருத்திகா எனது மகனுக்கு பிறக்கவில்லை என்றும் சத்யாவிடம் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்தேன். பதினேழாம் தேதி எனது பேரனான மோனிஷ் மீது கிருத்திகா மண்ணை அள்ளி போட்டு விளையாடி கொண்டிருந்தாள். இதில் எனக்கு ஆத்திரம் ஏற்பட்டது. அதனால் நான் ஆத்திரமடைந்து என் பேரன் மீதான் நீ மண்ணள்ளி போடுகிறாய் என மண்ணை எடுத்து கிருத்திகாவின் வாயில் திணித்தேன். இதில் அவர் மயங்கி விழுந்து கிருத்திகா இறந்துவிட்டார் என தெரிவித்துள்ளார். இதையடுத்து விருதம்பாலை கைது செய்த போலீசார் செந்துறை கோர்ட்டில் நேற்று ஆஜர்படுத்தி ஜெயங்கொண்டாம் கிளை சிறையில் போலீசார் அவளை அடைத்துள்ளனர்.